இன்றைக்கு தான் போய் லோன் எடுத்தோம், இன்றைக்கு தான் போய் கிரெடிட் கார்டு எடுத்தோம். நிறைய பேருக்கு பெருமை, கையில கிரெடிட் கார்டு இருக்கிறது என்ன பெருமை தானே? ஏன் எங்களுக்கு 10,000 ரூபாவை கையில கொண்டு போய், 20,000 ரூபா கையில கொண்டு போய் எங்களுக்கு உடுப்பு வாங்கி கொண்டு வரையலாம். ஆனா வரக்கோல ரெண்டு பேக் உடுப்பு தூக்கிக்கிட்டு வார, வரக்கோல ரெண்டு கையிலையும் ரெண்டு பேக் சாமன் வாங்கி கொண்டு வாரோம். ஆனா 10,000 ரூபாய் கையில தூக்கி கொண்டு போக என்னமோ மாதிரி இருக்குது என்ன? அதுக்கு லேசி என்ன? கிரெடிட் கார்டு இழுத்தா சாமன் கிடைச்சது. கிரெடிட் கார்டுக்கு என்னங்க ஒப்பந்தம் பண்றோம்? என்ன ஒப்பந்தம் பண்றோம்? லேட் பேமெண்ட். குறிப்பிட்ட டேட்ல குறிப்பிட்ட தவணையில என்னால் கடனை செலுத்த முடியவில்லை என்றால் 100க்கு இத்தனை வீதம் வட்டி செலுத்துவேன். சைன் வச்சிட்டோமா இல்லையா? நீங்க வட்டி கொடுக்க தேவையில்ல. எங்கட சமூகம் விளங்கி இருக்கிற மிகப்பெரிய தவறு என்ன தெரியுமா? வட்டி கொடுக்கிறதும் எடுக்கிறதும் தான் ஹராம் என்று விளங்கி இருக்கிறாங்க. இல்ல, ஆக்கில ரிபா வமூகிலஹு வஷாஹிதைஹி வகாதிபஹு, நாலு பேரை ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. வட்டி எடுக்கிறவன், வட்டி கொடுக்கிறவன், வட்டிக்கு சாட்சி நிக்கிற ரெண்டு பேரு, வட்டிக்கு சைன் வைக்கிறவன். என்னத்துக்கு சைன் வச்சோம்? குறிப்பிட்ட தினத்தில் பணத்தை செலுத்த முடியவில்லை என்றால் நான் 100க்கு இத்தனை வீதம் வட்டி செலுத்துவேன். இந்த ஹராமான கார்டை வச்சுக்கிட்டு தான் வாழ்றோம். மரணிக்கும் பொழுது முஸ்லிமாகவே அன்றி மரணித்து விட வேண்டாம். யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, இத்தகுல்லாஹ், நீங்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். வதரு மா பக்கிய மினர் ரிபா, வட்டியில் எஞ்சியதை விட்டு விடுங்கள். ஃபஇல்லம் தஃஅலு, நீங்கள் வட்டியை விட்டுவிடவில்லை என்றால், ஃபஅதனு பிஹர்பின் மினல்லாஹி வரசூலிஹி, அல்லாஹ்வோடும் அல்லாஹ்வுடைய தூதரோடும் யுத்தத்துக்கு வாருங்கள் என்று அல்லாஹ் அழைக்கிறான். வட்டி ஹராம் என்று தெரிந்த பிறகு வட்டி எடுக்கிறவன், வட்டி கொடுக்கிறவன், வட்டிக்கு சாட்சி நிற்கிற ரெண்டு பேரு, வட்டிக்கு சைன் வைக்கிறவன், எழுதுறவன், அல்லாஹ்வோடும் அல்லாஹ்வுடைய தூதரோடும் யுத்தத்துக்கு வாங்க என்று அல்லாஹ் அழைக்கிறான். யாரு? ஃபிரௌன், அல்லாஹ்வோடு சண்டைக்கு போனவன். நும்ரூத், அல்லாஹ்வோடு யுத்தத்துக்கு போனவன். அபூ ஜஹல், உத்துபா, ஷைபா, முஹம்மது நபியோட சண்டைக்கு போனவன். வட்டி எடுக்கிறோமா? வட்டி கொடுக்கிறோமா? வட்டி செலுத்துவேன் என்ற ஒப்பந்தத்தோடு கிரெடிட் கார்டு பாவிக்கிறோமா? யார்ட கூட்டம்? ரசூலுல்லாஹ்ட கூட்டம் அல்ல, சஹாபாக்களோட கூட்டம் அல்ல, அபூ ஜஹல், உத்துபா, ஷைபாட கூட்டம். நஊது பில்லாஹ், நஊது பில்லாஹ். மரணிக்கின்ற பொழுது அந்த கிரெடிட் கார்டு என்னுடைய கையிலே இருக்கிற நிலையில் நான் மரணித்தால், வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன், முஸ்லிமாக அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டவனாகவே அன்றி மரணித்து விட வேண்டாம் என்று அந்த ரப்பு சொல்லும் பொழுது, படைத்தவன் ரப்புக்கு துரோகம் இழைக்கின்ற, படைத்தவன் ரப்போடு யுத்த பிரகடனம் செய்கிற ஒப்பந்தத்தை என்னுடைய சேப்புக்குள் வைத்துக் கொண்டு மரணிக்கிறேனே. லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. அன்பார்ந்தவர்களே, என்ன ஆசைப்படுகிறோம்? நோன்பாளியாக மரணிக்க வேண்டும், ஹஜ்ஜி செய்கிற நிலையில் மரணிக்க வேண்டும், கஅபத்துல்லாவுக்கு பக்கத்திலே மரணிக்க வேண்டும். ஏன்? சுவர்க்கம் போக வேண்டும் என்பதுதானே ஆசை. அன்பார்ந்தவர்களே, ரமலான்ல மௌத்தா போனா மட்டும் அல்லாஹ் சுவர்க்கம் கொடுக்கிறல்ல, கஅபத்துல்லாவை பார்த்து கொண்டு மௌத்தா போனா மட்டும் அல்லாஹ் சுவர்க்கம் கொடுக்கிறல்ல. உலகத்திலே நீங்கள் மலஜல கூடத்திலே மரணித்தாலும் அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் குபுசி வல் கபாயிஸ் என்ற துஆவோடு மலஜல கூடத்துக்குள் நுழைந்தீர்கள், வழுகி விழுந்தீங்க, மௌத்து. கஅபத்துல்லாவுக்கு பக்கத்திலே இருந்து கொண்டு மொபைல் போனிலே ஹராத்தை பார்த்து கொண்டு மரணிக்கிற மனிதனை விட மலஜல கூடத்திலே இறை சிந்தனையோடு மரணிக்கின்ற அந்த மனிதன் சிறந்தவன். சகோதரர்களே, அந்த மனிதன் சிறந்தவன். பள்ளிக்குள் இருந்து கொண்டு வட்டிக்கு விலை பேசுகின்ற மனிதனை விட, மாடா மாளிகையில் இருந்து கொண்டு லோனுக்கு பணம் கட்டி கொண்டிருக்கிற மனிதனை விட, பாதையோரத்திலே லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற வார்த்தையோடு மரணிக்கிற மனிதன் சிறந்தவன். சகோதரர்களே, படைத்தவன் ரப்பு என்னிடத்திலும் உங்களிடத்திலும் எதிர்பார்ப்பது என்ன? மரணிக்கும் பொழுது அந்த ரப்புக்கு கட்டுப்பட்டவனாகவே அன்றி மரணித்து விட வேண்டாம்.